கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களுக்கு கிஃப்ட். மற்றது வந்து முக்கியமான விஷயம், அடிக்கடி இந்த கிவ்அவேலாம் நடக்கும். என்ன காரணத்துக்கான வீடியோ வேணும்னு சொன்னால் ஒரு ஒன்றும் இல்லை, திடீர் திடீர்னு சில சில சர்ப்ரைஸ் கிவ்அவேலாம் செய்வோம். அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே, நீங்கள் அவதானம் இருந்து கொள்ளுங்க. என்ன இதில் வந்து குழுக்களில் ஒரு ஆளை தெரிவு செய்யப்போம். அந்த பரிசை வேண்ட அதிர்ஷ்டசாலி தயவு செய்து வீடியோக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து கடைசி நம்பர். உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டையில் எங்கள் வீட்டாக நிற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் வீடியோவும் போடல. நிறைய பேர் கால் பண்ணிங்க, மெசேஜ் பண்ணீங்க, கமெண்ட்ஸ் கூட பண்ணியிருந்தீங்க. அதால் அதுக்கு காரணத்தையும் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்றது இந்த கிவ் அவேன்னு சொல்லி சொன்னாங்கண்ணே, அதுக்குரிய வின்னரையும் இந்த வீடியோலாம் செலக்ட் பண்ண போகிறோம். அது யாருன்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மற்ற நான் பர்சனலாக அவங்களை தொடர்பு பண்ணி அதுக்குரிய இந்த பரிசை தந்து கொள்வேன், நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளப்போ நான் அந்த வீடியோவில் இருக்க போது நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்களில் போயிடலாம். சரி, இப்போ முதலாவது விஷயம், ஏன் தம்பி இவ்வளோ காலம் வீடியோ போடுன்னு சொல்லி உண்மையிலேயே நீங்கள் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சில பேருக்கு ரிப்ளை பண்ண, சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் போயிட்டுது. இருந்தாலுமே அந்த கேட்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னு சொன்னால் ஒரு அன்பு வச்சு ஒரு பாசம் வச்சு கேட்டிருந்தீங்க, உண்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணத்துக்கான வீடியோ போடுன்னு சொன்னால் ஒரு ஒன்றும் இல்லை, சுகையினம். என்னடா தம்பி இந்த பாடசாலையை போயிருக்க சுகையினம் காரணமாக பாடசாலைக்கு சமூகம் அளிக்க முடியவில்லைன்னு சொல்லி அந்த லெட்டர் எழுது வந்தேன். தான் ஞாபகம் வருது உண்மையிலேயே. ஏன்னா அது அதுக்கான தான் வீடியோ போடல. காய்ச்சல், காய்ச்சல் மாதிரி ஒன்று சொல்லலாம், காய்ச்சல் இல்லை காய்ச்சல் மாதிரி. அதாவது இப்போ ஒரு சீசனுக்கு பிறகு தெரியல, ஒரு சளி மாதிரி வந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் தொண்டை நோய் மாதிரி வந்துச்சு, பிறகு உடம்பு நோய், அதுக்கு பிறகு வந்து காய்ச்சல் மட்டும்தான் இல்லை, காய்ச்சல்னா அத்தனை அறிகுறியுமே வந்துச்சு. சளி, இருமல், தொண்டை நோய், காய்ச்சல், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி. அந்த அப்படி காய்ச்சல்னு இந்த இதில் காட்டே இல்லை, ஆனால் காய்ச்சல் எல்லாமே அப்படியே காட்டுச்சு. உள்ளுக்கு சுடுற மாதிரி, குளிர்ற மாதிரி, அப்படி எல்லா விஷயங்களுமே அறிகுறியெல்லாம் வந்துச்சு. அதால் வந்து தான் கனகாலமாக வீடியோ போடல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அஞ்சு நாளுக்கிட்ட போடல. உண்மையிலே வீடியோ எடுக்க எழும்பவே இல்லை. ரெண்டு நாள் இப்படி படுத்த படுக்க தான் எழும்பவே இல்லாமல் போட்டுது. அவளத்துக்கு ஒரு சிட்டியான ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அது சீசன் மாதிரி பரவுது போல. நிறைய பேர் சொல்லியிருந்தேன், ஹாஸ்பிட்டல் போய்க்கையும் அதில் சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் காய்ச்சல் தெரியுது இல்லை, ஆனால் காய்ச்சல் அறிகுறி எல்லாமே இருக்குன்னு சொல்லி சொன்னேன். இப்போ அது பரவுது. மக்களே நீங்கள் அவதானம் இருந்து கொள்ளுங்க. ஏன்னா வெளி வந்து மழை காலம், டெங்குன்னு பரவும், டெங்கு நுழம்புகள், மற்றது இந்த வெள்ளப்பெருக்கு கிருமி, அந்த இன்ஃபெக்ஷன் அதுகள் வரும். மற்றது வந்து வேறு வேறு வருத்தங்களும் வரும். இந்த தண்ணியில் வெள்ளம் மிக்ஸ் பண்ணி அது வேறு வேறு பிரச்சனை எல்லாம் வரக்கூடும். அதனால் தயவு செய்து சுட்டார் நானே குடியுங்க. மற்றது வளமையாக எல்லாரும் சொல்கிற விஷயம் தான், சுட்டார் நானே குடியுங்க. மற்றது பாதுகாப்பாக இருங்க. மற்ற வெள்ளப்பெருக்கு மழைக்கு அதுக்குமே அவதானம் இருந்து கொள்ளுங்க. மண் சரிவுகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஒரு சில நியூஸ்களில். மண் சரிவில் ஒரு எத்தனை பேர் இறந்தான்னு சொல்லி அந்த இங்கே அந்த பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே நாங்கள் வெள்ளப்பெருக்கு அதுகளுக்கு எல்லாமே கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளணும்.
மற்றது நான் இப்படி யோசிச்சேன், எனக்கு அந்த உடம்பு நோயெல்லாம் வேறு உண்மையாக நான் கனகாலத்துக்கு பிறகு பேட்மிண்டன் விளையாட போனேன். சரி கொஞ்சம் உடம்பை குறைப்போம் என்று சொல்லிட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் செய்வோம்னு சொல்லிட்டு பேட்மிண்டன் விளையாடன்னு சொல்லி ஒரு நாள் தான் போனேன். எனக்கு தெரியும் கனகாலத்துக்கு பிறகு போனால் உடம்பு நோ ஒரு உடம்பு அலுப்பு வரும், அது இருக்குதுன்னா அடுத்த நாள் விளையாட போனால் அது சரியாயிடும். அப்படி தான் நான் முதல் நாள் போயிட்டு அடுத்த நாள் கையை தூக்கிலாம் எடுத்துருந்துச்சு நான். அது பிறகு ரெண்டாம் நாளும் போனேன். போயிட்டு அதோட சரி அப்படியே விட்டதான். நான் அதெல்லாம் உடம்பு நான் நோன்னு யோசிச்சேன். பிறகுதான் எனக்கு இந்த வருத்தத்தை பார்த்துட்டு சரி வராது காட்டணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் காட்டினேன். உங்களுக்கு மேலே இருக்க அப்படி ஒரு வருத்தங்கள் இப்போ சீசன் மாதிரி பரவி கொண்டு தெரியுது. அதனால் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அதுக்கு என்னென்ன வழிமுறைகள்னு சொல்லி கொமெண்ட் சொல்லுங்க. யாராக்கா இப்படி ஒரு வருத்தம் இருந்தால் அவையில் நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து இந்த விஷயத்தை பயந்து கொள்ளணும்னு யோசிச்சேன். இதால் தான் நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் வீடியோ போட முடியாது போயிட்டு எலும்பவே இல்லை, எலும்பி வீடு எடுக்க போயிடலாம். மழை அடுத்த பிரச்சனை, மழைக்கு சும்மாவே வீடியோ எடுக்க பெரிய ஒரு பிரச்சனை. அதுக்குள்ளேயும் இந்த மழைக்கு ஏழாத எலும்பியும் போயிடாது. அது அடுத்த பிரச்சனை. மழை காலத்துக்கு என்ன வீடியோ எடுத்து போடுறோன்னு தெரியல, அதான் அதுக்கு அடுத்த பெரிய ஒரு யோசனை. ஏண்டா வித்தியாசமான கண்டென்ட் போடணும். மற்றது போட்டு திருப்ப திருப்ப போனால் வித்தியாசம் யோசிச்சு போனால் எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அந்த ஐடியா வருது இல்லையே. அந்த சில விஷயங்கள் நான் யோசிக்காத நேரம் ஒரு ஐடியா வரும், ஆனால் யோசிக்க அந்த ஐடியா வருதே இல்லை. அதால் பார்க்குற நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லிக்கொள்ளுங்க. என்ன மாதிரி கண்டென்ட் போடலாம் மழை காலத்துக்கு, எது பிரியோசனமாக இருக்குமான்னு சொல்லி சொல்லிக்கொள்ளுங்க. குக்கிங் வீடியோ போடலாம் தான், அதுவும் போடுவோம். மனைவி கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். அவள் கொஞ்சம் ஓகே வந்த அப்புறம் குக்கிங் வீடியோக்கெல்லாம் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முதல்ல இப்போதைக்கு என்ன வீடியோக்கு போடலாம்? வெள்ளப்பெருக்கெல்லாம் போடுறோம் நாங்கள் வளமையாக. ஆனால் வெள்ளப்பெருக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வெள்ளத்துக்கு ரங்க பயமாக இருக்குது. சில நேரம் வயர்கள் அறந்து தொங்கிச்சேன்னு சொன்னால் அது அடுத்த பிரச்சனை. அப்படி இந்த வெள்ளப்பெருக்குமே எடுக்கிறது பெரிய ஒரு ரிஸ்க். அந்த ரிஸ்கின் மத்தியில் தான் உங்களுக்கு அடுத்த வீடியோக்கள் போடுறோம் நாங்கள். அந்த வகையில் வெள்ளப்பெருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி சொன்னால் எடுத்து போடலாம். அதை விட அந்த ஆழந்தி இப்போ ஒரு கிணறு இருக்கும், அதுக்கு மேலே வெள்ளம் நிற்கும். நாங்கள் எடுக்க போய்க்க அதுக்கெல்லாம் விழுந்துடும். அதால் வந்து அந்தந்த விஷயங்களை நாங்கள் பார்த்து தான் செய்வோம். அந்த வீடியோக்கள் வரும். அதை தவிர வேறு என்ன வீடியோக்கள் போடலாம்னு சொல்லி கொமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு சரிங்கன்னா சொல்லிக்கோங்க, கண்டென்ட் இல்லை, அதுக்கு என்ன செய்வோம்னு சொல்லி. வெளி மாவட்டங்கள்லாம் போகத்தாமனும் மழை காலம் முடியட்டும், அதுக்கு பிறகு போவோம். மற்றது வந்து முக்கியமான விஷயம், அதாவது நாங்கள் சொல்லியிருப்போம் கிவ் அவே ஒன்று கொடுக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லியும் சொல்லியிருந்தேன்னா அந்த வழிங்க நிறைய பேர் இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் எல்லாமே எனக்கு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதால் அவ்வளோ பேரையும் குலுக்கி ஒரு குழுக்கள் தெரிவு செய்து அந்த ஒரு நபருக்கு அந்த கிஃப்ட்டை நாங்கள் கொடுக்க போகிறோம். அது என்ன கிஃப்ட்னு சொல்லி அதில் நேரடியாக தொடர்பு கொண்டு அவைகளுக்கு இப்போ என்ன தேவையாக இருக்குது, இப்போ உதாரணத்துக்கு படிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் அவையில் வேலைக்கு பிரியோசனமான ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம். என்ன இப்போ கிஃப்டாக சாதாரண கொடுத்துட்டு போய்க்க அது இதாக போயிடும். அவங்களுக்கு தேவையான கொடுக்க அது பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் இப்போ அந்த கிஃப்ட்டை குழுக்களில் தெரிவு செய்து கொடுத்துக்கொள்வோம். அதுக்கு அடுத்து இப்போ அடுத்த வேலை செய்யப்படும். அதாவது அடுத்த வேலை அந்த யார் அதை மெசேஜ் அனுப்பிங்களோ அத்தனை பேர்ட்ட பேரையும் பேரில் ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர்லாம் எழுதி அதுலேருந்து ஒரு ஆளை தெரிவு செய்து அந்த நபருக்கு நாங்கள் அந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு வாட்ஸ்அப் கூட தொடர்பு கொண்டு கொடுத்துக்கொள்வோம். அந்த நபர் நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கிஃப்ட் கிடைச்சிட்டா இல்லைன்னு சொல்லி அதை நீங்கள் இந்த கொமெண்ட்ஸை சொன்னீங்கன்னு சொன்னால் மற்றாக்கள் பார்க்குறாங்களுக்கு நாங்கள் சரி கிஃப்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க கொடுத்துட்டு வந்தான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வரும். அதால் பார்க்குற நீங்கள் குறிப்பாக அந்த வின்னர் யாருன்னு சொல்லி நீங்கள் அந்த கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த பரிசு கிடைச்சிட்டா இல்லைன்னு சொல்லி அதை சொன்னீங்கன்னு சொன்னால் மற்றாக்களுக்கு நம்பிக்கை வரும். அதை தவிர இன்னொரு சில அப்டேட்டுகள் இருக்குது. கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்களுக்கு கிஃப்ட் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்க, நம்பத்தான் வேணும். உங்களை கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் நல்ல கொமெண்ட்ஸோ கெட்ட கொமெண்ட்ஸோ உங்களோட கருத்துக்களை ஒரு வீடியோ போடுவோம் தானே, வீடியோ போட்டு கொண்டு கேட்க சில நேரம் நான் அது எதிர்ச்சியை தான் நானே தான் தெரிவு செய்வேன். முதலாக கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்களுக்கு அந்த கிஃப்ட் கொடுப்பேன், இல்லாட்டி எனக்கு பிடிச்ச கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பேன், இல்லாட்டி குழுக்களில் தெரிவு செய்தும் கிஃப்ட் கொடுப்பேன். அது என்ன மாதிரி எப்படி கொடுப்பேன்னு சொல்லி எனக்கு தெரியாது. மாதத்துக்கு ஒருக்காவோ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவோ அப்படி ஒரு விஷயம் செய்வோம்னு சொல்லி யோசிச்சேன். சில நேரம் யார் அதிக கமெண்ட்ஸ் பண்ணிடணும்னு சொல்லி அதுக்காண்டி ஒரே வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸை போட்டுறாங்க. அது வந்து உங்களோட ஸ்பாமுக்கு போயிடும். அதாவது ஒரே ஐடியிலேருந்து நிறைய கமெண்ட்ஸ் அடிச்சு கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஹேக்கர்ஸ்ன்னு சொல்லி சில நேரம் அது ஸ்பாமுக்குள்ளே போயிடும். அதனால் கமெண்ட்ஸே காட்டாது. அதெல்லாம் அந்த விஷயம் செய்யாமல் இப்போ யார் ரெகுலர் அங்கே வீடியோக்கள் பார்த்து உங்களோட கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்களோ, யார் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதில் தெரிவு செய்த ஒரு ஆளை ஒரு மாதத்துக்கு ஒருக்காவோ இல்லாட்டி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த கிஃப்ட்டை கொடுப்போம்னு சொல்லி யோசித்து வச்சிருக்கேன். அப்படி ஒரு விஷயம் செய்வோம் வேணாம்னு சொல்லி நீங்களும் கமெண்ட்ஸை சொல்லுங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். உங்களை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு செய்த மாதிரி இருக்கும் எனக்கு. அதால் வந்து அப்படி ஒரு விஷயம் ஐடியா இருக்குது. அதையும் சில நேரம் திடீர்னு செய்வேன். <laughs> இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோக்குள்ளே யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களா பார்த்துட்டு இந்த ஐடிக்கு வின்னராக இருக்கிறீங்க, அவைகளுக்குரிய பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ணுவேன். இப்போ சில பேர்ட்ட என்னென்னு சொன்னால் ஐடி வந்து என்ன பற்றின்னு சொன்னால் ஐடி மட்டும் தான் இருக்குது, அதில் கண்டக்ட் பண்ணே இல்லை. உங்களோட ஃபோன் நம்பர் ஒன்றுமே எங்களுக்கு காட்டாது, உங்களோட பேர் மட்டும் தான் காட்டுங்க. என்ன ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களோட மெயிலும் அந்த பேரும் தான் காட்டும். முடிஞ்சால் நாங்கள் அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன் நான். நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க, உங்களோட விவரத்தை எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்கன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப் நம்பரும் போடுவேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்த நீங்கள் அதில் நீங்கள் நீங்கள் வின்னராக இருக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த வந்து நான் உங்களுக்கு உறுதிப்படுத்தி போட்டு உங்களுக்கு நான் அந்த பரிசை தந்து கொள்வேன். நீங்களும் வேண்டிக் கொள்ளலாம். அதான் அந்த விஷயம் தான் நடக்க போகுது. அப்படி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. திடீர் திடீர்னு சில சில சர்ப்ரைஸ் கிவ்அவே எல்லாம் செய்வோம். அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு எங்கள் வீடியோக்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். சில நேரம் இந்த வீடியோக்கு இடையிலேயே வந்து இப்போ இதில் ஒரு ப்ரோமோ கோட் ஒன்று போடுவேன். போட்டுட்டு இந்த ப்ரோமோ கோட்டை யார் முதலாவது கமெண்ட் பண்ணுறாள் இல்லை யார் முதலாவது வாட்ஸ்அப்புக்கு மெசேஜில் அனுப்பி வைக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லுவேன். அதால் வந்து எப்போ என்ன மாதிரி கொடுப்போம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு கொடுக்க மாட்டேன், முன்கூட்டியே சொல்ல மாட்டேன். திடீர் திடீர்னு ஒரு வீடியோக்கு இடையில வரும், அப்படி தான் விஷயங்கள் வரும். அதால் வந்து பார்க்க நீங்கள் வடிவாக ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு கிஃப்ட்டுகள் எல்லாமே இருக்கும். சரி, இப்போ நாங்கள் இந்த கிவ்அவே கொடுப்போம். மற்றது என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது எங்களோட கார் இருக்குது தானே, கார் நான் கொடுத்துட்டேன். அதையும் சொல்லணும்னு நினச்சேன். நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் பிறகு கொடுத்தா பிறகு நான் உங்களுக்கு சொல்லல, அதுவும் கொடுத்தாச்சு, அதையும் சொல்லிக்கோறேன். என்ன சொன்னால் இனி வருங்காலங்களில் இங்கே நீங்கள் எங்களுக்கு மஞ்சள் கலர் காரை பார்க்குறீங்கன்னு சொன்னால் நான் தான் சொல்லி நினைக்கக்கூடாது. அதுக்கும் எனக்கு இப்போ எந்த வித தொடர்புமே இல்லை. அதை கொடுத்து முடிஞ்சுது. அது வேற ஒரு நபருக்குரிய ஒரு சொத்தாக போயிட்டுது. அதால் வந்து அதுக்கும் எனக்கும் எந்த வித சம்மந்தமுமே இல்லை இனி வருங்காலங்களில். அது குறிப்பாக அந்த வீடியோ வந்து நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி பதினோராம் மாதம் தான் எடுக்கிறேன். இந்த நாள்லேருந்து இதுக்கு முதல்ல எனக்கு எனக்குன்றது இல்லை, இந்த நாள்லேருந்து அந்த கார் எனக்கு சொந்தமானது இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் இனி வருங்காலங்களில் ரோட்டில் எங்கேயா போய் மஞ்சள் கார் போதும்னு சொன்னால் அது நான் தான் நினைக்கக்கூடாது, அதுக்கான அதையும் சொல்லிக்கொள்கிறேன். சரி, அப்படி நாங்கள் போவோம். இங்கே பாருங்க, நேற்று பெஞ்ச மழையில் சரியான வெள்ளம். இந்த இனி நான் வானம் வேண்ட முதல் நாங்கள் வீட்டுக்கு வள்ளம் தான் பண்ணணுமே கிடக்கு. இந்த பாருங்க. சரி, இப்போ நாங்கள் இவ்வளோ நேரமாக எழுதி ஒரு மாதிரி எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேரோ இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு பேருக்குரிய அவன் ஃபோன் நம்பர் எல்லாமே எழுதி ஒரு பாக்ஸில் போட்டிருக்கோம். இதில் வந்து குழுக்களில் ஒரு ஆளை தெரிவு செய்யப்போம். அதுக்கு மேலே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். சில பேர் நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம வழமையாக எங்களை வீடியோ பார்க்குறாங்களே பேர் தெரியும். இருந்தாலுமே ஒரு சில பேர் யோசிப்பினா, தம்பி நீர் வந்து சில ஒட்டு நம்பரையே இவ்வளோ எழுதி போட்டிருக்கலாம், அதை நின்றாங்க நம்புற அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கொண்டு வரும். நான் அப்படி செய்ய மாட்டேன். இருந்தாலுமே இதில் நான் முதலாவது எடுக்கிறாளாம் அதிர்ஷ்டசாலி. அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நாங்கள் அந்த கிஃப்ட்டை கொடுத்துக்கொள்ளும். வேணும்னு சொன்னால் அதுக்கு பிறகு உங்களுக்கு இதில் இந்த ஒரு எதாச்சும் ரெண்டு மூணு நம்பர் எடுத்து காட்டுறேன், அதில் வேறு வேறு நம்பராக வரும். அப்போக்கி நீங்கள் நம்பிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு வேறு என்ன மாதிரி ஏதாவது உறுதிப்படுத்துகிறேன்னு சொல்லி எனக்கு தெரியல. பார்க்குறாங்கன்னு நம்புவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ மற்றது வந்து முக்கியமான விஷயம், இதில் வந்து ஃபோன் நம்பர்ஸ் தான் இருக்குது. நான் வந்து இந்த கிவ் அவே வாட்ஸ்அப்பில் நான் வச்சுறேன், அதில் வந்து ஃபோன் நம்பர்ஸ் தான் இருக்குது. ஃபோன் நம்பர்ஸ்னால் வீடியோவில் காட்டலை, என்ன சொன்னால் அவனோட ப்ரைவசி. அதில் வந்து இந்த ஃபோன் நம்பர் வந்து லாஸ்ட் ஒரு மூன்று நம்பர் அப்படி தான் காட்டிக்கொள்ளணும். ஆனால் அந்த அதிர்ஷ்டசாலியை நான் பர்சனலாக நம்பர் தானே அவளுக்கு தொடர்பு கொண்டு அவளுக்கு அந்த பரிசை நான் கொடுத்துக்கொள்வேன். அந்த பரிசை வேண்ட அதிர்ஷ்டசாலி தயவு செய்து வீடியோக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த பரிசு கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் பார்க்குற ஆட்களுக்கு அது உண்மைத்தன்மை விளங்கும். மற்றது வந்து இதில் நான் இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரை குலுக்கி எடுக்க போகிறேன். இதே மாதிரி அடிக்கடி இந்த கிவ்அவேலாம் நடக்கும். எங்களோட ks Shankar Facebook, Insta, TikTok, YouTube எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. திடீர் திடீர்னு நான் ஒரு போஸ்ட் போடுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஃபேஸ்புக்கில் நாளைக்கு ஒரு போஸ்ட் போடுவேன். இதுக்கு யார் முதலாக கமெண்ட் பண்ணுங்க அவங்களுக்கு ஒரு பரிசுன்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போடுவேன். அதில் யார் முதலாக கமெண்ட் பண்ணணுமோ அவங்களுக்கு அந்த பரிசை கொடுத்துக்கொள்வோம். அப்போ இன்ஸ்டாலே தான் ஒரு சில சில லைவ் போட சில வீடியோக்கு இடையில நான் சொல்லுவேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது, கோட் நம்பர் ஒன்று கொடுப்பேன், இந்த நம்பரை இந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். யார் முதலாக மெசேஜ் பண்ணீங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்னு சொல்லி சொல்லுவேன். அது வீடியோவில் நான் சொல்ல மாட்டேன் கிவ் அவேன்னு சொல்லி, இடைக்கு எதாச்சும் எதாச்சியாக வரும். அதில் நீங்கள் பார்த்து யார் ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அவங்களுக்கு அந்த பரிசை வெல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ நாங்கள் கதைக்காமைக்கு இதுலேருந்து ஒரு ஆள் எடுப்போம். அதுக்கு மேலே வடிவாக குளுக்குறேன் பாருங்கள், உங்களுக்கு முன்னால் கண்ணுக்கு முன்னால் குளுக்குறேன். அப்படியே நானே எடுக்கிற சரியில் தான் வேறு ஒரு ஆள் தான் சரி விழுந்துட்டு இந்த வீடியோ கட் பண்ணாமல் போடணும். என்ன சொன்னால் அப்படி லைவாக அவங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்னென்னு எடுக்கிறேன்னு தெரியும். நான் தான் ஃபோனை பிடிக்கிறேன், ஃபோன் லைட்டை பிடிக்கிறேன். இதுலேருந்து ஒரு நபரை எடுக்கிறேன் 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 எடுக்கிறேன். வேறு வழி தெரியாது. இந்த முதல்ல நம்பர் எப்படி இதில் வைக்கிறேன்னு இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, தம்பி அதில் வச்சு மாத்திரை ரெண்டு பேரும் டப்பி வச்சுக்கணும் அது அப்படின்னு சொல்லி போடுவீங்களே, எடுத்து காட்டு வந்து நம்புவீங்க தானே. இதில் வந்து கடைசி நம்பர் உங்களுக்கே காட்டணும் பாருங்க, தெரியுதா? ஒரு தலையில தெரியுமா நினைக்கிறேன். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது தான் கடைசி நம்பர். இந்த நம்பருக்குரிய ஆள் யாருன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் தான் எனக்கே தெரியும். அந்த நம்பருக்கு நான் தொடர்பு கொண்டு அவளுக்குரிய பரிசு தொடர்பு கொடுத்து கொள்வேன். கடைசி நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உங்களுக்குமே காட்டுறேன். என்னென்னு நம்பர் தெரியுமே, ஓகே, இந்த தெரியுதா தெரியுதா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது என் எழுத்தும் அப்படித்தான் இதில் தலையெல்லாம் வர தெரியும் பாருங்க. நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓ நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது இந்த நம்பராக அதிர்ஷ்டசாலி. மற்றது இப்போ நம்ப மாட்டீங்க நீங்கள். சில தமிழ் சில ஒரே நம்பர் எழுதி போட்டிருப்பேன்னு சொல்லுவீங்க. உங்களுக்காண்டியே இந்தா இது வந்து பாருங்க, இது அறுநூற்றி எண்பத்தி ஏழு, இது கடைசி நம்பர். அதே மாதிரி இந்த இதில் இன்னொன்று எடுக்கிறேன், இது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கடைசி நம்பர். இது எல்லாமே வேறு வேறு நம்பராக நம்புங்க நம்புங்க என்ற இதை மற்றாக்கள் நம்பணும்ன்றது ஒரு நோக்கத்துக்காண்டி உங்களை காட்டிக்கொள்கிறேன். இந்த இதில் அறுநூற்றி பதினஞ்சு கடைசி நம்பர். ஒவ்வொன்றுமே வேறு வேறு நம்பரான், சரியா நம்புங்க. இந்த இதில் வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது. அதால் கன பலதரப்பட்ட நம்பர்கள் இருக்குது. போன முறை நாங்கள் கேட்ட கிவ் அவேக்கு நீங்கள் எவ்வளோ பேர் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ பேர்லேருந்து ஒரு ஆளை தெரிவு செய்து அந்த பரிசை கொடுக்க போகிறோம். அது வந்து அவருக்கு போய் சேரும். அவர் சேர்ந்த அப்புறம் அவர் வந்து நான் சொல்லுவேன் கொமெண்ட்ஸில் வந்து நீங்களே சொல்லுங்கள் அந்த பரிசு வந்து உங்களுக்கு சேர்ந்துட்டா இல்லைன்னு சொல்லி கொமெண்ட்ஸ் பண்ணிட்டு போய்க்க தான் மற்றாக்களுக்கு தெரியும்னு சொல்லி சொல்லிக்கொள்வேன். ஓகே, ஒரு சின்ன வீடியோ தான் இந்த விஷயம். இந்த கிவ்அவே கொடுக்கணும்னு மெயினாக யோசிச்சுதான் மற்ற குறிப்பிட்ட காலம் வீடியோவும் போட முடியாமல் போயிட்டுது. அதை உங்களுக்கு சொல்லி போட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். தயவுசெய்து மக்கள் எல்லாமே அவதானமாகவும் சேஃபாகவும் இருந்து கொள்ளுங்க. என்ன சொன்னால் இனி வரும் காலங்களில் மழை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி தான் ஒரு சில நியூஸ்களில் வந்து கொண்டு இருக்கு. அதால் வந்து வெள்ளப்பெருக்குகள் அதெல்லாம் வரும், பாம்பு பூச்சி வரும், அதெல்லாம் பார்த்து அவதானமாக நடந்து கொள்ளுங்க. நீங்கள் பார்க்குறீங்க எனக்கும் சொல்லுவீங்க, தம்பி இந்த வெள்ளப்பெருக்கு வீடியோ எடுக்க போய்க்க பார்த்து அவதானமாக போங்கன்னு சொல்லி. ஏன்னா போன வருஷம் அதுக்கு முதல் வருஷமெல்லாம் வீடியோ தொடர்ந்து போகிறேன் நான். அப்போ நீங்கள் நிறைய பேர் கொமெண்ட்ஸ் சொல்கிற விஷயம், தம்பி பார்த்து அவதானமாக போங்க, பள்ளங்கள் இருக்கும், கிடங்கு இருக்கும், கிணறு இருக்கும், பாம்பு பூச்சி வரும், நீர்ச்சிரங்கு வரும், அது இதுன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறீங்க. உண்மையிலே நான் ஒரு வெள்ளத்துக்கு இறங்கிட்டு வரேன்னு சொன்னால் டெட்டோல் அழகாக கழுவி கழுவாமைக்கு வீட்டுக்குள்ளே வர மாட்டேன். இந்த அப்படி கழுவுறேன் நான், அது சுத்தமாக கூட பார்ப்பேன் நான். அதுன்ற ஒரு பழக்கம் உண்டு. அதில் வந்து நான் அது சேஃபாக தான் இருக்கிறேன் நான். இருந்தாலும் தெரியாத இடங்களில் நான் நடந்து போய்க்க பயமாக தான் இருக்கும் எங்களுக்குமே. சில நேரம் ஒரு திடீரெண்டு போவோம், திடீரெண்டு பள்ளத்தாக்கு என்ன சொல்கிற பள்ளத்தாக்கு கால்வாயோ ஏதோ கிணறு வந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றுமே செய்யலை நாங்கள். அது நான் வீடியோ எடுக்க போய்க்க நான் என்றால் போவோம், இல்லை தனியாக போவோம். அதான் அது இன்னுமே கொஞ்சம் ஆபத்து. அதை நானுமே பார்த்து அவதானமாக நடந்து கொள்ளுவேன், அதை சொல்லிக்கொள்வேன். பார்க்குற மக்களும் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. சரி, ஓகே, இதான் சொல்லுவோம் நினைச்சேன். மறக்காம ks Shankar social media எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. த்ரீ தேர்ட்டி ரெண்டு கிவ் வேறும் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.